ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ரொம்பவே இன்ட்ரெஸ்டான ஒரு ஜீவ சமாதியை பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த ஜீவ சமாதியை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸும் இந்த வீடியோவில் சொல்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது கரெக்டாக எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பழனிலேருந்து 8 கிலோமீட்டரில் கணக்கன்பட்டியில் அமைஞ்சிருக்குங்க. ஜீவ சமாதி அடைஞ்ச ஐயாவோட உண்மையான பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா சத்குரு காளிமுத்து. நான் இப்போ வந்து பழனி சுவாமிகள் அழுக்கு மூட்டை சித்தர், கணக்கம்பட்டி சித்தர் அப்படின்னு அழைக்கிறாங்க. இவருடைய சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா இவர் வாழ்ந்த வீடு மற்றும் ஜீவ சமாதியை வந்து இப்போ வழிபாட்டு தலமாக உள்ளது. ஐயா வந்து ஜீவ சமாதியாகி கிட்டத்தட்ட 12 வருஷங்களுக்கு மேலே ஆயிடுச்சு. இவரை வந்து வணங்குவதன் மூலம் வந்து என்ன நன்மை கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா கடன் தொல்லை நீங்குவது, நினைச்ச காரியங்கள் எல்லாமே நடப்பது அப்படின்னு பக்தர்கள் முழுமையான நம்பிக்கை. அதே மாதிரி பழனியிலிருந்து இந்த கணக்கம்பட்டிக்கு வர்றதுக்கு 24 மணி நேரம் பேருந்தும் ஆட்டோ வசதி எல்லா வசதியுமே உண்டுங்க. இந்த ஐயாவை வணங்குறதுனால வெளிநாட்டில் இருந்து மக்கள், வெளியூர்லேருந்து மக்கள் வந்து இங்கே வந்து ஜீவசமாதியில் வேண்டிட்டு அவங்க வெற்றி அடைந்த பிறகு இந்த ஜீவசமாதி கோயிலில் வந்து அரிசி மூட்டை வந்து வாங்கி வைக்கிறாங்க. அந்த அரிசியால் சமைச்சு 24 மணி நேரமும் மக்களுக்கு அன்னதானமாக வழங்கப்படுகிறது. பக்தர்களுக்கு அந்த வேண்டுதல் வந்து சக்ஸஸ் ஆன பிறகு அரிசி மட்டும் இல்லை, மளிகை ஜாமான், டொனேஷன் பே பண்ணுறது இது மாதிரி வந்து கொடுக்குறாங்க. தங்குறதுக்கான பிளேஸ், ரெஸ்ட் ரூம் வசதி எல்லா வசதியுமே இருக்குது. கார் பார்க்கிங் எல்லாமே இருக்குது. கோயிலில் என்னென்ன சிறப்பான பூஜைன்னு பார்த்தீங்கன்னா ஐயாவோட நட்சத்திரமான புனர்பூசம் நட்சத்திரத்துலையும் அமாவாசை பௌர்ணமிலையும் 4 வேளை பூஜை நடந்து மக்கள் வெளியூர்லேருந்து எல்லா ஊர்லேருந்து வேண்டிக்கிறாங்க. வந்து இந்த ஐயா வந்து எப்படி இருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழுக்கான ஆடைகளை அணிந்து, பச்சை கலர் நிறங்களை ஆடைகளை அணிந்து மூட்டையை சுமந்துக்கிட்டே இருப்பார். இடும்பன் மலைக்கும் கணக்கம்பட்டிக்கும் வந்து வந்து போய் செல்வார். அதாவது உண்மையான நிகழ்வு ஒன்று நடந்திருக்கு. என்னென்னா வந்து 2 தம்பதியர் வந்து அவங்களுக்கு ஒரு குழந்தை இருக்குது. அது வாய் பேச முடியாத ஒரு குழந்தை. அவங்க 3 பேரும் காரில் வந்து பழனிமலை முருகனுக்கு வந்து தரிசனம் செய்ய வந்து போயிட்டு இருந்தாங்க. இடையில வந்து ஐயா வந்து வழி மறிச்சிட்டாங்க. இறங்கி வாங்க, எனக்கு வந்து பசிக்குது, பிரியாணி வாங்கித்தாங்கன்னு அந்த ஐயா கேட்குறாங்க. இதில் என்ன ஒரு இதுன்னா அவங்க சைவம் சாப்பிட்ற ஃபேமிலி. இதெல்லாம் ஏற்றுக்காம இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு பிரியாணியை வாங்கி அந்த ஐயாவுக்கு கொடுக்குறப்ப அந்த ஐயா சாப்பிடல. அந்த பிரியாணியை வந்து உன் குழந்தைக்கு ஊட்டுன்னு சொல்லுவாங்க. நம்ம தான் நான்வெஜ் சாப்பிட மாட்டோமே, வெஜ் தானே சாப்பிடுவோம்னு நினச்சிட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அந்த பொட்டலத்தை பிரித்து பார்க்குறப்ப அது முழுசாக வெஜ்ஜாக இருந்துச்சு, சைவமாக இருந்துச்சு. அவங்களே ரொம்பவே ஆச்சரியமாயிட்டு அந்த குழந்தைக்கு ஊட்டிட்டு திருப்பி வந்து பழனி முருகனுக்கு கோயிலுக்கு சென்றாங்க. வழியில் வந்து ஒரு லாரி வந்து அவங்க காரில் மோதுற மாதிரி வரவும் அந்த பையன் வந்து பேசிட்டான், அம்மா அப்படின்னு சொல்லி பேசிட்டான். அந்த பையன் வந்து பேசவும் ரொம்பவே மகிழ்ச்சி அடைந்த பெற்றோர்கள் வந்து திருப்பி பழனி முருகனுக்கு கோயிலுக்கு போகாமல் நேராக கணக்கம்பட்டிக்கு வந்து அந்த ஐயாவை தரிசனம் செஞ்சுட்டு போனாங்க. இது மட்டும் இல்லைங்க, கேன்சர் பேஷண்ட், ஹார்ட் பேஷண்ட், இது மாதிரி நிறைய பொழைக்க முடியாத ஒரு உடல்நலத்தில் உள்ளவங்களையும் ஐயா காப்பாற்றிருக்காங்க. ஜீவசமாதியோட ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா விபூதியும் சந்தனம் தாங்க. அதில் எல்லா ரெண்டையும் கலந்து முடியாதவங்களுக்கு கரைச்சி ஊற்றுனா சரியாக போகுதுன்னு பக்தர்கள் நம்பி வராங்க, நடந்துக்கிட்டு இருக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எங்களால் முடிஞ்ச அளவுக்கு கவர் பண்ணியாச்சு. ஆல்ரெடி இந்த ஜீவசமாதி போயிருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.